Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. அமானுஷ்யங்களில் எத்தனையோ வகைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் லித்தோபோலி அப்படின்றது. அது என்னங்க லித்தோபோலி அப்படின்னு கேட்குறீங்களா? வீடுகள் மேலேயோ அல்லது தனிநபர்கள் மேலேயோ மர்மமான முறையில் கற்கள் வந்து விழறதுக்கு பேர் தான் லித்தோபோலி. இந்த மாதிரி சம்பவங்கள் கூட உலகத்தில் நடக்குமான்னு நீங்கள் கேட்கலாம், நினைக்கலாம். அப்படி நடந்திருக்கு. இந்த லித்தோபோலி சம்பவத்துக்கு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறது ஜார்ஜ் வால்டன் என்பவரோட வீட்டில் நிகழ்ந்த சம்பவம் தான். இந்த சம்பவத்தை பற்றி இந்த எபிசோடில் விலாவாரியாக பார்க்கலாம். இந்த சம்பவம் இன்னைக்கு வரலும் புரியாத புதிராகவே இருக்குது. அறிவியலால் விளக்கம் சொல்லவே முடியல. அமெரிக்காவில் நியூ ஹாம்ஷயர் அப்படின்ற இடத்துல கிரேட் ஐலண்டுன்னு ஒரு பகுதி இருக்குது. இங்கே ஜார்ஜ் வால்டன் அப்படின்ற ஒரு பெரிய நிலக்கிழார் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மாளிகை மாதிரி பெரிய வீடு, ஏகப்பட்ட வயல்கள், தோட்டம், துறவு எல்லாம் இருந்துச்சு. 1682ஆம் வருஷம் மே மாதம் ஞாயிற்றுக்கிழமை ஜார்ஜ் வால்டன் அவருடைய வீட்டில் குடும்பத்தோடு இருந்தார். வெளியில் நிலா பால் மாதிரி காஞ்சிக்கிட்டு இருந்தது. பட்டப்பகல் போல் நல்ல நிலா வெளிச்சம். இரவு 10 மணி இருக்கும். ஜார்ஜ் வால்டனோட வீட்டு கூரை மேலே யாரோ கல் வீசின மாதிரி இருந்தது. முதல்ல சின்ன சின்னதாக கல் வந்து விழுந்துக்கிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு கல் வீச்சு சூடு பிடிக்க ஆரம்பிச்சிது. நாலா பக்கம் இருந்து வீட்டு மேலே மழை பெய்கிற மாதிரி கல் வந்து விழ ஆரம்பிக்குது. ஜார்ஜ் வால்டனுக்கு ஒன்றுமே புரியல. அதிர்ச்சியோடு அவர் வேலைக்காரர்களை உஷார்படுத்திட்டு அவங்களையும் கூட்டிக்கிட்டு வெளியில் ஓடி வந்தார். வால்டன் வீட்டு மேலே விழுந்த கற்களோட அளவு பார்த்தா வெளியில் ஒரு பெரிய கூட்டமே, மக்கள் கூட்டமே நின்று கல் வீசி இருக்கணும்னு தோணுச்சு அவருக்கு. அதனால் வீட்டுக்கு வெளியில் ஒரு பெரிய கூட்டம் இருக்குன்ற நினப்பில் ஜார்ஜ் வால்டன் வெளியில் ஓடி வர்றார். ஆனால் வெளியில் நிலா வெளிச்சத்தில் ஒரு ஈ காக்கா இல்லை. அதை பார்த்துட்டு அவர் திகைச்சு போய் நிற்கிறார்.
வேலையாட்கள் வீட்டை சுற்றி இருந்த வேலிக்குள்ளார அங்கேயும் இங்கேயுமா போய் கல் வீசுனது யாருன்னு ஆராய்ஞ்சு பார்க்குறாங்க. அந்த நேரம் வேலி கதவை யாரோ தாட்பாலோட கீல்களோட சேர்த்து பேர்த்து எடுத்து வீசி இருக்கிறத ஜார்ஜ் வால்டன் கவனிச்சார். இப்போ அடுத்த சுற்று கல்வீச்சு ஆரம்பமாச்சு. நாலா பக்கமும் இருந்து கற்கள் பறந்து வந்துச்சு. ஜார்ஜ் வால்டனும் அவரோட ஆட்களும் பாதுகாப்புக்காக வீட்டுக்குள்ளே ஓடினாங்க. ஆனால் பலன் இல்லை. காரணம், வீட்டுக்குள்ளேயும் கற்கள் சரமாரியாக வந்து விழுந்துக்கிட்டு இருந்துச்சு. கூரையிலிருந்து கற்கள் விழுந்துச்சு, புகை போகிற சிம்னி வழியாக கற்கள் விழுந்துச்சு, ஜன்னல் வழியாகவும் விழுந்தது. பல மணி நேரமாக நடந்த இந்த கல்லடி பிறகு ஒரு வழியாக ஓஞ்சிது. ஜார்ஜ் வால்டனும் ஆட்களும் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. மறுநாள் ஜார்ஜ் வால்டனோட வீட்டில் இருந்த பல பொருட்கள் காணாமல் போயிருந்தது. வேலைக்காரங்க வந்து ஜார்ஜ் வால்டன்கிட்ட புகார் செய்கிறாங்க. நேற்று ராத்திரி நடந்த கல்வீச்சுக்கும் இப்படி பொருட்கள் காணாமல் போனதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கும்னு அவர் ஊகிக்கிறார். அவரோட ஊகம் சரிதான். வீட்டில் இருந்து காணாமல் போன பொருட்கள் ஜார்ஜ் வால்டனோட வீட்டு கொல்லப்புறம், வயல்வெளி, வீட்டில் தட்டுமுட்டு சாமான்களை போட்டு வைக்கிற குடோனு, இப்படி பல இடங்களில் செதறி கிடந்தது. வேலையாட்கள் அதிலெல்லாம் திரட்டிக்கிட்டு எடுத்து வந்து கழுவி திரும்பவும் அது எது எங்கே இருந்ததோ அங்கே வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன காரணம், எப்படி நடக்குதுன்னு யாருக்கும் ஒன்றும் புரியல. வேலையாட்களில் ஒருத்தர் மட்டும் ஜார்ஜ் வால்டனுக்கு சொந்தமான வீட்டு பக்கம் இருந்த பழத்தோட்டத்தில் ஒரு கருப்பு பூனையை பார்த்ததா சொல்கிறாரு. கருப்பு பூனையை அவர் துப்பாக்கியால் சுட்டிருக்காரு. ஆனால் அந்த பூனைக்கு காயம் எதுவும் இல்லை, தப்பிச்சு ஓடி போச்சு அப்படின்னு சொல்கிறாரு. கருப்பு பூனையே பொதுவாக சூனியக்காரிகளோட செல்ல பிராணின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் தன்னோட வீட்டு மேலே நடக்கிற கல்லடிக்கும் அந்த கருப்பு பூனைக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிறதா ஜார்ஜ் வால்டன் ஒரு முடிவுக்கு வந்தார். கல்லடி சம்பவத்தை பார்த்து உளவு சொல்கிறதுக்காக தான் அந்த கருப்பு பூனை வந்திருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வர்றார். மறுநாள் ராத்திரி பழையபடி கல்வீச்சு தொடங்கிடுச்சு. இந்த தடவை 4 மணி நேரமாக நான் ஸ்டாப்பாக கல்வீச்சு நடக்குது. கற்கள் ஒன்று ஒன்றும் அடுப்பில் இருந்து எடுத்து வந்த கற்கள் மாதிரி சூடாக கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஜன்னல் மேலே கல்லடி விழுந்ததில் ஜன்னல் கண்ணாடிகள் செதறி பெரிய பெரிய ஓட்டைகள் ஆயிடுச்சு. அடியோட வேகம் தாங்க முடியாமல் ஜன்னல் கம்பிகள் வளைஞ்சு போச்சு. இந்த முறை வீட்டில் இருந்த பித்தளை பாத்திரங்கள், மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கிற ஸ்டாண்டு இதெல்லாம் குறி வச்சு கற்கள் பறந்து வந்து விழுந்துச்சு. பல பொருட்கள் அடிபட்டு பறந்துச்சு. சில பொருட்கள் விழுந்து உடஞ்சி போச்சு. இந்த தடவை முதல் முறையாக ஜன்னல் பக்கம் ஒரு கை கல்லை வீசுறது தெரிஞ்சுது. ஆனால் அது வெறும் கை மட்டும்தான் இருந்தது, ஆட்கள் யாரும் இல்லை. அதுக்கு பக்கமாக வெளியில் போய் நின்று பார்க்குறதுக்கு யாருக்கும் துணிச்சல் வரவும் இல்லை.
ஜார்ஜ் வால்டன் வீட்டு மேலே மட்டும் இல்லாமல் அவரோட வயல்கள்லேயும் கல்வீச்சு நடந்தது. வயல் முழுக்க கற்கள் குவிஞ்சு கிடந்தது. அதில் 2 கற்கள் பெரிய பெரிய கற்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு சின்ன பையனோட எடை அளவுக்கு இருந்துச்சு. 1682ஆம் வருஷம் மே மாதம் தொடங்கின இந்த கல்வீச்சு சம்பவங்கள் ஜூன் மாதம் இன்னும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது. ஜூன் 28ஆம் தேதி நடந்த ஒரு கல்லடி சம்பவம் படு பயங்கரமானது. ஜார்ஜ் வால்டன் குடும்பம் இரவு உணவு சாப்பிட்றதுக்கு தயாராக இருந்தாங்க. கல்வீச்சு தொடங்கிடுச்சு. இந்த முறை வீட்டுக்குள்ளே பெரிய பெரிய கல்லுங்க வந்து விழ ஆரம்பிச்சுது. ஒரு கல் பட்டால் கூட கிட்டத்தட்ட ஒரு 30 பவுண்டு எடை இருக்கிற கல் பட்டுதுன்னா அவ்வளோதான், மண்டை உடஞ்சிரும் அப்படின்னு பயந்துட்டாங்க. கல்லினுடைய சைஸுகளை பார்த்துட்டு அந்த ஜார்ஜ் வால்டனுடைய குடும்பம் டைனிங் டேபிள்லேருந்து எழுந்து ஓடுறாங்க. எங்கே போய் ஒளியறதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ளேயும் கல் வந்து விழுது. ஒரு பெரிய கல் வந்து விழுந்து அந்த டைனிங் டேபிளே தூளாக உடஞ்சி போகுது. இது ஏதோ பில்லி சூனிய வித்தை போல் இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர்றாரு ஜார்ஜ் வால்டன். நல்ல காலம் இவ்வளோ கல்லடி விழுந்தும் குடும்பத்தில் பெருசாக யாருக்கும் காயம் இல்லை, அதனால் இந்த கல்லடியை கண்டு பயப்பட வேணான்னு அவர் முடிவுக்கு வர்றாரு. ஆனால் அந்த முடிவு எவ்வளோ பெரிய தப்புன்னு பிறகு தான் உணர்றாரு. ஜார்ஜ் வால்டன் ஒரு நாள் அவருடைய வயலில் வேலைக்காரங்க கூட நின்று வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ 40க்கு மேற்பட்ட கற்கள் அவரை நோக்கி பறந்து வருது. இதில் சரமாரியாக அடி வாங்கினார் ஜார்ஜ் வால்டன். இந்த அடி காரணமாக ஏற்பட்ட வலியும் வேதனையும் அவருக்கு வாழ்நாள் முழுக்கும் தொடர்ந்தது. ஜார்ஜ் வால்டன் இப்போ ஒரு முடிவுக்கு வந்தார். அவரோட வீட்டு பக்கம் ஒரு மூதாட்டி இருந்தாங்க. அவரோட நிலத்தில் ஒரு சின்ன பகுதி நிலத்தை இவர் ஜார்ஜ் வால்டன் ஆக்கிரமிச்சிட்டார். இவரை எதிர்த்து அந்த அம்மாவால் ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கப்புறம் சாபம் கொடுக்குறாங்க. இந்த நிலத்தை நீ எப்படி அனுபவிக்க போகிறேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சவால் விடுறாங்க. ஒருவேளை அந்த மூதாட்டி தான் ஏதோ சூனியம் செஞ்சிருப்பாங்களோ, தன்னோட மேலே வீட்டில் கல் விழ வச்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. ஜார்ஜ் வால்டன் ரொம்ப டென்ஷன் ஆயிட்டார். அந்த மூதாட்டி மேலே போர்ட்ஸ்மவுத் பகுதியில் இருந்த அதிகாரிகிட்ட புகார் கொடுக்குறாரு. அந்த புகாரை பார்த்த அதிகாரி ஜார்ஜ் வால்டனையும் அந்த மூதாட்டி பெண்ணையும் விசாரணைக்காக கூப்பிடுறாரு. விசாரணைக்கு ஆஜராக ஜார்ஜ் வால்டன் கிளம்ப போன போது வழியில் அவருக்கு பலமான கல்லடிகள் விழுந்துச்சு. 3 பெரிய கற்கள் பறந்து வந்து அவருடைய தலையை தாக்கிடுச்சு. இதனால் தலையில் பலத்த காயம்பட்ட ஜார்ஜ் வால்டன் அதிகாரிகிட்ட கொண்டு போய் தலையை காட்டி புகார் பண்ணுறாரு. ஆனால் அந்த விசாரணையின் முடிவில் என்ன நடந்ததுன்னு தெரியல. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஜார்ஜ் வால்டன் வீடு மேலேயும் அவர் மேலேயும் நடந்த கல்வீச்சு நின்று போச்சு. கல்வீச்சுகளால் ஜார்ஜ் வால்டனோட உயிருக்கு ஆபத்து எதுவும் ஏற்படலை. ஆனால் அவரோட உடல் நலம் கெட்டு போய் வாழ்நாள் முழுக்க அவர் அவதிப்படுற மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டுடுச்சு.
இது 1682ஆம் வருஷம் நடந்த சம்பவம். எந்த அளவுக்கு உண்மை, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த சம்பவம் 100க்கு 100% உண்மை சம்பவம். காரணம், ரிச்சர்ட் சேம்பர்லின் அப்படின்ற அரசு அதிகாரி ஜார்ஜ் வால்டனோட வீட்டுக்கு போய் அந்த கல்வீச்சு சம்பவங்களை நேரில் பார்த்துருக்காரு, கல்வீச்சை நேரில் அனுபவிச்சிருக்காரு. அதை பற்றி அவர் விவரமாக எழுதி ஆவணப்படுத்தியிருக்காரு. அதே மாதிரி மேற்கு ஜெர்சி பகுதியோட ஆளுநர், அதாவது கவர்னர், 7 ஆட்களோட போய் அவர் ஜார்ஜ் வால்டனோட வீட்டில் நடந்த கல்வீச்சு கலவரங்களை நேரில் பார்த்துருக்காரு, பதிவு செஞ்சிருக்காரு. ஆக இந்த சம்பவம் முழுக்க முழுக்க உண்மைதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வர வேண்டியதாக இருக்குது. நம்ம எமர்சன் பேக்கர் அப்படின்றவர் இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு புக்கு கூட எழுதியிருக்கார். The devil of great island அப்படின்றது புத்தகத்தோட பேர். லித்தோபொலின்ற அமானுஷ்ய கல்வீச்சு சம்பவம் உலகம் முழுக்க பல இடங்களில் நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஆனாலும் கூட நியூ ஹாம்ஷயன் பகுதியில் ஜார்ஜ் வால்டன் வீட்டில் நடந்த மாதிரியான ஒரு சம்பவம் உலகத்தில் வேறு எங்கேயும் நடந்தது இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதனால தான் இன்றைக்கு வரலும் இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தாலும் அது பேசும் பொருளாகவே இருக்கிறது உண்மை. இதன் காரணமாகவே ஆவிகள் உலகம் எபிசோடில் இதை ஆவணப்படுத்தியிருக்கேன் உங்களுக்காக. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.